இலங்கையில் இருக்கிற அரச நிறுவனங்கள் எந்த அளவுக்கு செயலிழந்திருக்குன்றதுக்கான பல உதாரணங்களை இன்றைய நாட்களில் நடத்தப்படுற கூட்டங்களில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வெள்ளம் மண் சரிவு அனர்த்தத்துக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பல இடங்கள்லையும் சொல்லப்போனால் மாவட்டம் மாவட்டமாக ஜனாதிபதி நேரடியாக போய் சில கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டங்களில் பேசப்படுற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் அரச நிறுவனங்கள் செயலிழந்திருக்குன்றதுக்கான பல உதாரணங்கள் தெரிய வருது. இது அரசு அதிகாரிகளை விமர்சிக்கிறதுக்கான ஒரு விஷயமோ இல்லாட்டி அரசு நிறுவனங்கள் மேல குற்றச்சாட்டு விமர்சனத்தை சுமத்துறதுக்கான ஒரு விஷயமோ கிடையாது. இன்னைக்கு புத்தளத்திலையும் மன்னார் மாவட்டத்திலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. இதுல சில அரசு அதிகாரிகள் தங்களோட செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு பயப்படுற மாதிரியான கருத்துக்கள் கூட பேசப்பட்டிருந்தது. அதுலயும் குறிப்பா மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல விவசாயிகள் என்ற பேர்ல இருக்கிற யாரோ ஒரு சக்தி, யார் அந்த சக்தின்னு சொல்லி ஜனாதிபதி கேள்வி கேட்கிறார். ஏன் அரசு அதிகாரிகளால் அந்த சக்தியை எதிர்த்து செயற்பட முடியாம இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்ட நேரத்துல எந்த விதமான ஒரு பதிலும் கிடையாது. இன்னைக்கு மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மன்னார் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்குக்கு பிறகு உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறதுக்குன்னு சொல்லியும் மக்களினுடைய வாழ்க்கை நிலைமையை வளமைக்கு திருப்புறதுக்குன்னு சொல்லியும் இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இதுல நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதுல மன்னார் மாவட்டத்தினுடைய வெள்ளப்பெருக்கு நிலைமையை எதிர்கொள்றதுக்குன்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தில் கிடையாது, சில வருஷங்களுக்கு முதல்லயே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா இருந்தா மன்னார் மாவட்டம் அதிகமா பாதிக்கப்படலாம், இதை எதிர்கொள்றதுக்கான திட்டம்னு சொல்லி சர்வதேச அமைப்புகளினுடைய உதவியோட, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உதவியோட 1.6 பில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டு ஒரு நிரந்தரமான திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் செய்து முடிக்கப்பட்டிருக்குமா இருந்தா இந்த தடவை ஏற்பட்ட மாதிரியான ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்க மன்னார் எதிர்நோக்கி இருக்காது. அது ஏன் செய்து முடிக்கப்படலைன்னு சொல்லி கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்தில் அதுக்கான ஒரு உரிய பதில் கிடையாது. பாதி முடிக்கப்பட்டிருக்கு, பாதி முடிக்கப்படல. 1.6 பில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப தனித்தனியா ஒவ்வொரு இடங்களுக்கும் சொல்லி வெள்ள நிலைமை எதிர்கொள்றதுக்கான தீர்வு காண்றதுக்கான முயற்சிகள்ன்றதையும் விட ஒட்டு மொத்தமா மன்னார் மாவட்டத்துக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு நிலைமை எதிர்கொள்றதுக்கான திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கு, அதுக்கான பணமும் செலவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த திட்டத்தினுடைய பாதியை ஏன் முன்னெடுக்க முடியாம இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி கேள்வி கேட்கிறார். அதுல கலந்து கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் ஒரு யோசனையை முன்வைக்கிறார். இந்த திட்டத்துக்காக பணம் செலவு செய்யப்பட்டிருக்கு, இப்ப அந்த திட்டத்தின் சம்பந்தமா சில ஆய்வுகளை நடத்த வேண்டியிருக்கு, மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு அதனுடைய பொறுப்பை நாங்க ஒப்படைப்புமா இருந்தா அந்த செயற்பாடுகளை விரைவாக முன்னெடுக்க முடியும்னு சொல்லி ரிஷாத் பதியுதீன் ஒரு ஆலோசனையை முன் வச்சிருந்தார். நல்ல ஆலோசனை, வரவேற்கப்பட வேண்டியது. அரசு அதிகாரிகள் சொல்றாங்க சில ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டியிருக்கு, அதுக்கான தாமதம் நிலவி கொண்டிருக்கிறதால இந்த செயற்பாடை முன்னெடுக்க முடியாம போயிருந்தது கடந்த காலத்துலன்னு சொல்லி. இதே இடத்துல இதே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் எத்தனையோ தடவை நடத்தப்பட்டிருக்கு. இப்ப ஜனாதிபதி நேரடியா போய் ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமா இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தேடி பார்க்கிற சந்தர்ப்பங்கள்ல தான் பல பிரச்சனைகள் தெரிய வருது, பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்குது. ஆனா ஜனாதிபதி கலந்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அரசு அதிகாரிகள் சரியா செயற்பட்டிருப்பாங்களா இருந்தா, எல்லாரையும் குற்றம் சொல்லல, சில இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான திட்டங்கள் தாமதமானதுக்கு பின்னால ஒரு நிறுவனம் ஒரு வேலையை செய்து முடிச்சதுக்கு பிறகு இன்னும் ஒரு நிறுவனத்துக்கு அந்த செயற்பாடுகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த நிறுவனத்துக்கு அந்த ஃபைல்கள் எல்லாம் போய் சேர்ந்திருக்கு, அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி தேடி பார்க்கறதுக்கு சில இடங்கள்ல யாருமே இருக்கல. இன்றைக்கு அரசியல்வாதிகள் எல்லாரும் கலந்து கொண்டு சில யோசனைகளை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா இதே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பல சந்தர்ப்பங்கள்ல நடத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரியான தீர்மானங்கள் இதுக்கு முதல்ல ஏன் எடுக்கப்படல, அப்படி எடுக்கப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் ஏன் நடைமுறைப்படுத்தப்படல என்ற பல கேள்விகள் இருக்கு. இனியாவது இந்த மாதிரியான செயற்பாடுகள் வினைத்திறனா முன்னெடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இப்ப ஏற்கனவே ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கு, பாதியில கைவிடப்பட்டிருக்கு. அந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா இன்றைக்கு மன்னார்ல இந்த பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கே உருவாகி இருக்காது. இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு காணப்படணும் சொல்லி ஜனாதிபதி வலியுறுத்தி இருக்கிறார். மன்னார் மாவட்டத்தில் 12,000 மீனவ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வெள்ளப்பெருக்கால நேரடியா இல்லாட்டியும் கூட வாழ்வாதாரம் இல்லாம போயிருக்கு, கடற்தொழிலுக்கு போக முடியாம இருந்தது. இந்த மீனவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் கொடுக்கப்படணும்னு சொல்லி ஒரு ஆலோசனையும் சொல்லப்பட்டிருந்தது. சீன அரசாங்கத்தாலே இலங்கை அரசாங்கத்துக்குன்னு சொல்லி கடற்றொழில் உபகரணங்கள் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த உபகரணங்களை மன்னார் மாவட்ட மீனவர்களுக்கும் பெற்றுக் கொடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படணும் என்ற மாதிரியும் ஒரு விஷயம் இன்றைக்கு பேசப்பட்டிருந்தது. இதை தவிர சட்டவிரோதமான குடியேற்றம் இல்லாட்டி சட்டவிரோதமான முறையில காணிகளை கைப்பற்றி வச்சிருக்கிற நபர்கள் சம்பந்தமா இன்றைய கூட்டத்துல முக்கியமா கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. அந்த நேரம் அரசு அதிகாரிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி கேட்கிறார். அந்த செயற்பாடுகள் ஏன் தாமதம் அடைஞ்சது, ஏன் முன்னெடுக்க முடியாம போயிருந்தது, எல்லையிடுற செயற்பாடுகள்ல ஏன் ஒரு தாமதம் நிலவி இருந்தது என்று சொல்லி ஜனாதிபதி கேள்வி கேட்கிறார். அந்த அரசு அதிகாரி குறிப்பிட்டிருந்தார், உரிமையாளர்கள் இடையூறு செய்யறதால அவங்க தலையிடுறதால தான் இதுல அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாம போயிருந்ததுன்னு சொல்லி. இப்ப ஜனாதிபதி சொல்றார், இதனுடைய உண்மையான உரிமையாளர்கள் நீங்க தான், அதாவது அரசு அதிகாரிகள், அரச நிறுவனங்கள். அரச நிறுவனத்துக்கு சொந்தமான காணியில ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கிறதுக்கு யாராவது ஒரு நபரை இடையூறு செய்றாருன்னு சொன்னா அது அத்துமீறின ஒரு செயற்பாடு. அந்த காணிக்குள்ள அத்துமீறி பிரவேசிக்கிறாருன்னு சொன்னா அது சட்டவிரோதமான செயற்பாடு. அந்த நபர் கைது செய்யப்பட வேண்டியதான் முக்கியமானது. நீங்களும் ஏன் அந்த மாதிரியான நபர்களுக்கு பயந்து கொண்டு எந்த விதமான செயற்பாடுகளையும் முன்னெடுக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லி ஜனாதிபதி கோபம் அடைஞ்சு அந்த கேள்வியை கேட்டிருந்தார். அதுல தான் ஒரு விஷயம் தெரிய வருது. யோதவாவி அதை அண்மிச்ச பிரதேசங்கள்ல சட்டவிரோதமான முறையில வந்து காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கு. இதுல ஜனாதிபதி சுட்டி காட்டின இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமும் இருக்கு. அரச நிறுவனங்களுக்குரிய காணிகள் சொல்லி அடையாளப்படுத்துற செயற்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆனா அதுக்கு பிறகு ஏதாவது சர்ச்சைகள் ஏற்படுமா இருந்தா காணி உரிமையாளர்கள் இருக்கிறாங்க, இல்லாட்டி விவசாய செய்கைக்குரிய காணி அதுக்குள்ள வருதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையை வந்து நாங்க பிறகு தீர்த்து கொள்ள முடியும். ஆனா அரச நிறுவனத்தினுடைய செயற்பாடுகளுக்கு யாரும் இடையூறு செய்ய முடியாது. அது சட்டவிரோதமான செயற்பாடு. அந்த மாதிரியான நபர்கள் கைது செய்யப்படணும். அரசு அதிகாரிகள் பயந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி ஒரு சக்தி செயற்படுதுன்னு சொன்னா சாதாரணமான பொதுமக்களாவோ சாதாரணமான விவசாயிகளாவோ அவங்க இருக்க முடியாது. இதுக்கு பின்னால ஏதோ ஒரு பலமான சக்தி இல்லாம இவங்களால எப்படி இப்படி செயற்பட முடியும்னு சொல்லி ஜனாதிபதி கேள்வி கேட்டிருந்தார். அந்த பலமான சக்தி யாருன்றது இதுல வெளிப்படுத்தப்படவும் இல்லை. அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டிருந்தாங்க, அரசு அதிகாரிகளும் அதுக்கான பதில சொன்ன மாதிரி அந்த கூட்டத்துல எங்கேயுமே பார்க்க முடியல. ஆனா இதுக்கு பின்னால் ஒரு பலமான சக்தி இருக்கு. அந்த பலமான சக்தியினுடைய உதவியோட தான் இந்த மாதிரியான நபர்கள் காணிகள் அபகரிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஜனாதிபதி நேரடியாக குற்றம் சாட்டி அரசு அதிகாரிகள்ட்ட கேள்வி கேட்டிருந்தார். அப்பதான் அந்த இடத்துல ஒரு விஷயம் தெரிய வருது. யோதவாவி அண்மிச்சிருக்கிற அந்த பிரதேசத்துல 43 பேர் காணிகளை அபகரிச்சிருக்கிறாங்க, சட்டவிரோதமான முறையில் அதை கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க.
293 ஏக்கர் நிலப்பரப்பு இந்த மாதிரி கைப்பற்றப்பட்டிருக்கு என்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருந்தது. ஒரு சில நடவடிக்கைகள் சம்பந்தமா ஏற்கனவே வழக்கு விசாரணைகளும் நடத்தப்பட்டிருக்கு. இது ஒரு அபகரிக்கிற செயற்பாடு, சட்டவிரோதமான செயற்பாடு, இது சம்பந்தமா விரைவா நடவடிக்கை எடுக்கப்படணும். அந்த எல்லையிடுற செயற்பாடு எப்ப முன்னெடுக்கப்படும் சொல்லி நேரடியாக ஜனாதிபதி கேள்வி கேட்டிருந்தார். இப்ப அந்த நிலப்பரப்புல வந்து வெள்ளம் தேங்கி இருக்கு. ஜனவரி மாதத்திலிருந்து எல்லையிடுற செயற்பாடுகளை திரும்ப ஆரம்பிக்க முடியும் என்ற ஒரு வாக்குறுதியும் அங்கு கலந்து கொண்டிருந்த அரசு அதிகாரிகளால் கொடுக்கப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இதை தவிர மன்னார் மாவட்டத்தில் 70 குடும்பங்கள் வீடுகளை இழந்திருக்கிறாங்க. இந்த குடும்பங்களுக்கான காணிகளை அடையாளம் காண்ற செயற்பாடு 2 கிழமைகளுக்குள்ள முடிக்கப்படணும்னு சொல்லி ஒரு கால வரையறையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தாமதப்படுத்தி கொண்டே போக முடியாது. 2 கிழமைகள் கால அவகாசத்துக்குள்ள இந்த 70 குடும்பங்களுக்குமான காணிகள் அடையாளப்படுத்துற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படணும், முடிக்கப்படணும், விரைவாக அந்த செயற்பாடு முடிக்கப்படணும் என்ற மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்தது. இதை தவிர வைத்தியசாலைகள் இருக்கிற பிரச்சனைகள், சாதாரணமான வளமையான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெள்ளப்பெருக்கு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. புத்தளம் மாவட்டத்திலேயும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடத்தப்பட்டு ஏராளமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல 3 மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதலாவது, இழப்பீடு வழங்கப்படுற சந்தர்ப்பத்துல உரியவர்களுக்கு மட்டும் இழப்பீடு கொடுக்கப்படணும். வெள்ளத்தால பாதிக்கப்படாத யாருக்கும் இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கொள்கையில உறுதியா இருக்க வேண்டியது அரசு அதிகாரிகளினுடைய கடமை. அதுலயும் குறிப்பா பிரதேச செயலாளர்கள் இந்த செயற்பாடை நேரடியா கண்காணிக்க வேண்டியிருக்கு. பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் நிவாரணம் போய் சேரணும் என்ற ஒரு கடுமையான உத்தரவையும் ஜனாதிபதி இன்றைக்கு பிறப்பிச்சிருந்தார். வனப்பகுதிகளில் செய்யப்பட்டிருக்கிற விவசாய செய்கைகள் சம்பந்தமாகவும் இன்னைக்கு கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். வனப்பகுதியில விவசாய செய்கைகள் செய்யப்படுறதுக்கு அனுமதி கொடுக்கப்படக்கூடாது. அதை தடுக்கிறதுக்கான நிரந்தர தீர்வு காண்றதுக்கான ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனா அதே சந்தர்ப்பத்துல கடைசியா இப்ப ஏற்பட்டிருந்த வெள்ளப்பெருக்கால விவசாயிகளினுடைய செய்கை பாதிக்கப்பட்டிருக்குமா இருந்தா அது சட்டவிரோதமான இடமா இருக்க முடியும், வனப்பகுதியா இருக்க முடியும், இல்லாட்டி விவசாயிகளுக்கு சொந்தமான காணியில செய்யப்பட்ட விவசாயமா இருக்க முடியும். விவசாய செய்கை பாதிக்கப்பட்டிருக்குமா இருந்தா இது எதையுமே கருத்துல கொள்ளாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ எல்லாருக்குமே நட்டஈடு போய் சேரப்படணும் சொல்லியும் ஜனாதிபதி ஒரு ஆலோசனையை சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் சர்வதேசத்தினுடைய உதவி, உள்நாட்டு உதவின்னு சொல்லி தொடர்ச்சியா இலங்கை அரசாங்கத்துக்கு ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு கிடைச்சு கொண்டிருக்கு. இன்றைக்கும் கூட சில நபர்கள் நன்கொடை கொடுத்திருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு நபர் டட்லி சிறிசேன. ஒரு காலகட்டத்திலையும் விமர்சனத்துக்குரிய ஒரு நபரா இருக்கிறவர். தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து, வர்த்தக செயற்பாட்டிலிருந்து டட்லி சிறிசேன 100 மில்லியன் ரூபாவை நன்கொடையை கொடுத்திருக்கிறார். அல்மாஸ் ஹோல்டிங் நிறுவனம் 225 மில்லியன் ரூபாவை நன்கொடையை கொடுத்திருக்கு. இதை தவிர அமெரிக்காவினுடைய ஸ்டார்லிங்க் நிறுவனம் வந்து தொடர்பாடல் இணைப்பு வசதிகள் ஏற்படுத்துறதுக்குன்னு சொல்லி, அதுவும் குறிப்பா இடர் முகாமைத்துவ நிலையத்தினுடைய செயற்பாடுகளை வினைத்திறனா முன்னெடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஸ்டார்லிங் இணைய வசதியை பெற்றுக்கொள்றதுக்கான 100 யூனிட்டை இலவசமா அரசாங்கத்துக்கு கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கு. இந்த மாதிரியான தொடர்ச்சியான உதவிகள்ன்றது கிடைச்சு கொண்டிருக்கு. வெள்ளப்பெருக்கு சம்பந்தமா கதைக்கிற நேரத்துல நேற்றைய வீடியோலையும் நாங்க கதைச்ச மாதிரி கொழும்பு மாவட்டத்துல, கொழும்பு புறநகர பிரதேசத்துல குவிஞ்சிருக்கிற குப்பைகளை அகற்ற செயற்பாடு சம்பந்தமா இன்னைக்கு அதிகம் கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த குப்பைகளை ஒட்டுமொத்தமா அகற்றி முடிக்கிறதா இருந்தா 10 நாட்கள் கால அவகாசம் தேவைன்னு சொல்லி மத்திய சுற்றாடல் அதிகார சபை அறிவிச்சிருக்கு. இப்ப தேங்கி இருக்கிற குப்பைகள்ன்றது சாதாரணமான அளவு கிடையாது. கொலன்னாவ பிரதேசத்துல மட்டும் 8000 தொன் குப்பைகள், கொடிகாவத்தையில 10,000 தொன், முல்லேரியாவில் 12,000 தொன்னு சொல்லி தொன் கணக்குல குப்பைகள் நிரம்பி இருக்கு. இதை அகற்றதா இருந்தா மொத்தம் 10 நாட்கள் கால அவகாசம் தேவைப்படும். மேல் மாகாணத்துல மட்டும் ஒரு நாளுக்கு குப்பைகள் அகற்றதுக்காக 100க்கும் அதிகமான லொரிகள் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த செயற்பாடுகள் துரிதமா விரைவா முன்னெடுக்கப்படுது. 10 நாட்களுக்குள்ள மொத்தமா குப்பைகள் அகற்றி முடிக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியும் மத்திய சுற்றாடல் அதிகார சபையால கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குப்பைகள் விரைவாக அகற்றி முடிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய சுகாதார நெருக்கடியை அது கொழும்பு மாவட்டத்திலேயே கொண்டு வரும். என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.